ஊழல், மோசடி மற்றும் பாதாள உலக செயல்பாடுகளை முற்றாக ஒழிப்பதென்றால் பட்டிணி கிடக்கவும் நாம் தயார் என்று ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே சரத் பொன்சேகா இந்த கருத்தை வெளியிட்டார். தொடர்ந்து அவர் கருத்து வெளியிடுகையில், இந்த அரசின் ஆட்சி ஏனைய அரசாங்கங்களுடன் ஒப்பிடும்போது மேம்பட்டதாகவே காணப்படுகிறது. இவற்றை முற்றாக ஒழித்தால் நாட்டுக்கு கட்டாயம் நன்மை பயக்கும். அரசின் சில செயல்பாடுகளே பின்னடைவாக காணப்படுகின்றன. தற்போது பொதுமக்களின் சொத்துக்கள் முறைகேடாக பயன்படுத்தப்படுவது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இவற்றை செயல்படுத்துவதில் அரசு ஓரளவு முன்னோக்கி சென்றுள்ளது. மேலும் போதைப்பொருள் இளைஞர் சமூகத்தின் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. போதைப் பொருளை முற்றாக அரசு கட்டுப்படுத்த வேண்டும். அவ்வாறு செய்தாலே இளைஞர் சமூகத்தை காப்பாற்ற முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.